போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழு திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன் தனை ஞான கொழுந்தினை புந்தியுள் வைத்து அடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம். பிடியதன்னொரு பொம்மை கொளமிகு கரியது வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினல் மிகு கோடை வடிவினர் பயில் வலிவலம் உரைகிறையே. நம் கடம்பனை பெற்றவன் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சமரசூரபன் மாவை தடிந்தவள் குமரன் தாதைன கோளம்பமேவிய அமரர் கோவினு கண்புடை தொண்டர்கள் அமரலோகமதாளுடை யார்களே. ஏ திருச்சிற்றம்பலம். இறைவனுடைய பேரருள் கருணையினாலும் திருவாவடுதுறை ஆதீனம் நேர்முக பயிற்சி வகுப்பு திருப்பத்தூர் சிவமடத்திலே வந்து குழுமிருக்கின்ற அடியார்களுடைய திருவடி தாமரைகளை மனமை மொழிகளால் வணங்கி அடியனை சென்னறி காட்படுத்திய ஞானாசிரியர் அருட்குருநாதர் திருவடிகளை வணங்கியும் இந்த வழிபாட்டிலே எல்லாம் வல்ல இறையருள் முன்னின்று அருள் செய்ய இறைவனுடைய பொருள் சேர்ப்புகளாக விளங்கக்கூடிய திருமுறைகளை சிந்திக்கின்ற திருவருளை சிந்தித்து எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினாலே கடந்த வகுப்பிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாயம் இழந்தருளிய திரு வெண்ணெய்நல்லூரில் தடுத்தாட்கொண்ட பொழுது அருளிய திருப்பதிகத்தை பயிற்சி எடுத்தோம். ஒருவாறு இரண்டு மாத காலமாக ஆகிவிட்டதால் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மறந்து போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் மீண்டும் ஒரு முறை அதை பாடி பார்த்துவிட்டு அடுத்த பதிகத்துக்கு போவோம். இன்றைய முழுக்க திருமுறை வகுப்பு தான். நான் கடந்த மாதம் வராதனால இந்த முறை ரெண்டு வகுப்பையும் அப்படின்னு எடுத்துக்கிறதா ஐயாட்ட சொல்லி உங்களையெல்லாம் குடும்பப்படுத்தணும்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனால் இந்த பின்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கலாம். முன்னாடி இருக்க எப்பவுமே காலியாக இருக்கக்கூடாது. பின்னாடி உள்ளவங்க முன்னாடி வாங்க. முன் இருக்க எப்பவுமே காலியாக இருக்கக்கூடாது. இங்கே ரெண்டு பேர் உட்காருங்க, முன்னாடி ரெண்டு பேர் உட்காருங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த ஏழாம் திருமுறை பித்தாபிரைசூடி, தாளம் ரூபகம். பாடலாமா? முதல் பாடல் அடியேன் சேர்ந்து பாடுறேன். அதுக்கு அடுத்த பாடல் நீங்களா பாடிட்டு வரலாம். திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தாள் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, எத்தாள் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள், அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. ஏ ஏ அடுத்த பாடல் பாடலாங்களா? நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை. இதுக்கு தான் சொல்கிறது, காலையில் நேரமாக வகுப்புக்கு வாங்க, ஒன்பது மணிக்கு வகுப்பு வாங்கன்னு சொல்கிறதுக்கு தான். எட்டு மணிக்கு சாப்பிட்ருப்போம், அப்படியே மிதப்பாக இருக்கும். பத்து பதினோரு மணிக்கு கொஞ்சம் பிரிஸ்காக பாட முடியாது. ஆனால் சத்தமாக பாடுங்க, எனக்கு கேட்கல. மண்ணே மறவாதே முடியேன் இனி பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியா ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா. தன்னார் மதி சூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறமூன்றும் எரியுண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அண்ணா உனக்காலாயினி ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள். சரி, இது வரைக்கும் பாடினது இந்த மனனம் செய்கின்ற முறையில் பாடிட்டு இருக்கிறோம். அப்போது ஒரே மாதிரி இந்த பத்து பாடலையும் பாடினா கேட்கிறவங்களுக்கு இனிமையாக இருக்காது. கொஞ்சம் அந்த பண் மாறாமல் அந்த சத்தத்தை மட்டும் கொஞ்சம் உயர்த்தி சொல்கிறோம். இப்போது பாருங்க, முதல் நீங்கள் கடைசியாக பாடின ஏழாவது பாடல், ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் அப்படி அவர் வழக்கமாக பாடணும் இல்லையா? இந்த அடுத்த எட்டாவது பாடலை பாருங்க. ஏற்றார் புறமூன்றும் எரியுண்ண சிலை தொட்டாய். சொல்லுங்க. தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வானீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆற்றாய் உனக்காலாயினி அல்லேல் எனலாமே. இப்ப இந்த வரியில பாடுங்க. ஏற்றார் புறமூன்றும் தேற்றாதன சொல்லி ஏற்றாய் வெண்ணை தென்பால் நல்லூர் அருள் துறையுள் ஆற்றாய் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. மழுவால் வளனேந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அழகா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. அடுத்த பாடல் முதல் பாடல் மாதிரி பண்ணாங்கம்மா. கா ம் காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையாள் பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆரூரன் எம்பெருமார்க்கு ஆள் அல்லேன் எனலாமே. அதை பாடுங்க. காரூர். இது மனனம் செய்கின்ற முறையை மெதுவாக பாடுறீங்க. முதல் பாடல் பித்தாபுரை பாடணும் இல்லையா, அது போல பண்ணாங்கம்மா. காரூர் புனல் எய்தி கரை கல்லி திரை கையால் காரூர் இன்னும் கொஞ்சம் மெதுவா, இது படிக்கிற மாதிரி இருக்கு. காரூர் புனல் சொல்லுங்க. ஏன் அப்படின்னா அந்த காரூர்ல ரூ நெடிலா இருக்குது, அதனால அங்க அழுத்தம் கொடுக்குறோம். நீட்டி சொல்ல காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையால் கள்ளி திரை கையால் பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி. பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மா மணி உந்தி. சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள். சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள். இந்த சீரூர் பெண்ணை வரைக்கும் ஒரு சின்ன நிறுத்தம், தென்பால் ஒரு நிறுத்தம், வெண்ணை நல்லூர். சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள். இந்த பழமை முறை சொன்ன பாருங்க போன வகுப்புல, பழமை முறையில தான் சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அப்படி சொல்லுவாங்க. அப்ப அந்த வெண்ணெய் நல்லூர்ன்றதை முழுமையா சொல்லலாம், அது ஊருடைய பெயர், அதை பிரித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர், அங்க ஒரு அழுத்தம், வெண்ணை நல்லூர், வெண்ணை நல்லூர் ஊர் பேரு. அருள் துறையுள், வெண்ணை நல்லூரில் உள்ள அருள் துறையுள், அதை கொஞ்சம் அழுத்தி சொல்லுங்க. சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர். அந்த நீட்டி கொடுத்தா தான் அந்த காலப்பிரமாணம் சரியா இருக்கும். வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். இங்க இங்க ஐம்பது பேர் இருக்கிறோம்னா ஐம்பது பேர் குரலும் ஒருமித்த குரலா வந்ததுனா தான் அது இசை. ஒரே மாதிரி வரணும். ஒருத்தர் வெண்ணெய் சொல்லும் போது ஒருத்தர் நல்லூர் சொல்றது, இல்லை ஒருத்தர் தென்பால் சொல்லும்போது ஒருத்தர் வெண்ணெய் சொல்றது, அப்படி சொன்னீங்கன்னா அந்த ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாமல் போயிடும். பன்னிசைங்கிறது அதுதான், எல்லாரும் ஒரு சேர சொல்லணும். இப்போ நான் சொல்றேன்னா என்ன மாதிரியே என்னை விட நல்லா சொல்றீங்க நீங்க, ஆனாலும் உங்களுக்குள்ள அந்த ஒரு ஒற்றுமை ஒரு சேர. இப்போ ஒருத்தர் சொல்றாங்கன்னா அடுத்தவங்க அடுத்த எழுத்து போயிட்டாங்கன்னா அந்த எழுத்து கூட நாமும் சேர்ந்துக்கணும். அது தவறாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை சேர்ந்துக்கிட்டா அது சேர்ந்திசை. சேர்ந்திசை தான் ஒரு ஒருங்கிணைப்பு கொடுக்கும். இப்போ நாம நம்ம பாட முடியலையே, நான் அப்போ நான் தென்பால் சொல்லக்கூடாதா, வெண்ணெய் போயிடணுமா அப்படின்னா இங்கே அது முக்கியம் இல்லை. தனித்தனியாக ஒவ்வொருத்தரை பாட சொல்லும் பொழுது அவங்களுக்கு உரிய இலக்கணத்தில் பாடிக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி படிச்சிருப்பீங்க, எல்லாருக்கும் ஒரு மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே நான் வேற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ மற்றவங்க சொல்லி கொடுத்ததெல்லாம் சரியும், இங்கே நான் சொல்லி கொடுத்தது மட்டும் தவறு அப்படின்னு நினைக்கக்கூடாது இல்லையா? இங்கே பண்ணோட சொல்லும் பொழுது இதுக்கு முன்னே கேட்டது பண்ணோட இருக்கான்னு பொருந்தி பார்க்கணும். என்னுடைய அறிவு கேட்ட வரைக்கும் நான் இதை பண்ணல சொல்கிறேன், இந்த பண்ணல சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்டது வேற ஏதாவது ஒரு பண்ணல, நிறைய பாடுறாங்க, எனக்கு நிறைய பாடுறாங்க, அதில் ஏதாவது நீங்கள் கேட்டு உங்கள் மனசில் பதிஞ்சிருந்ததுன்னா உங்கள் எண்ணங்கள் அந்த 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 ஓட்டத்தில் தான் போகும். இப்போ அதுலேருந்து மடைமாற்றம் பண்ணி திருப்பி வரணும்னா எல்லாரும் இப்போ நான் ஒருத்தர் சீரூர் பெண்ணை அப்படின்னு எல்லாரும் சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். இப்போ இது ஒரு மொத்தமாக கேட்கறது எவ்வளோ நல்லா இருக்கு. இது போல ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு வரியா ஒரு சொல்ல சொல்ல முடியுங்களா? அப்போ நீங்க பாடும் பொழுது அந்த காலத்தை கணக்கெடுக்கணும். காலம் ரொம்ப முக்கியம். சரியான நேரத்தை கடைபிடிச்சோம்னா வாழ்க்கையில எல்லா வகையிலும் வெற்றி தான். அது குறிப்பா சொன்னது இந்த திருமுறைக்காக தான் சொல்லப்பட்டது. அந்த நேரத்துக்குள்ள பாடி முடிக்கணும், அந்த நேரத்துல பாடணும். சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். எத்தனை வினாடி ஆச்சு இந்த ஒரு வரி சொல்றதுக்கு? கணக்கு போடுங்க. சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். ஒரு எட்டு நொடி, எட்டு நொடி இருக்குமா? அதுக்குள்ள சொல்லணும். அப்படின்னா எட்டு நொடிக்குள்ள நம்ம பாட முடியலன்னா நம்ம தவறா பாடணும்னு அர்த்தம், தாளம் சரியா வரலன்னு அர்த்தம். சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள். பத்து சொல்லுங்க.
இன்னொரு முறை, சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள். சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆரூரன் எம் பெருமார்கால் அல்லேல் எனலாமே. ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள் அல்லேல். ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள். ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள், அதான் வாசகம். ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள் அல்லேன் எனலாமே. அப்படிதான் சொன்னார் அவர். நீ எனக்கு அடிமைன்னு நீ சொன்ன, நான் இல்லைன்னு சொல்லிட்டனே அப்படின்னு எல்லா பாட்டுலையும் அல்லேன் எனலாமே அல்லேன் எனலாமேன்னு கேட்கிறாரு. அதை சொல்ற ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள் அல்லேன் எனலாமே. அது என்ன சொல்லிட்டாரு? ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள். அதான் பதில். அதுல அந்த நுட்பம் அதுல கவனிச்சு பாடினா தெரியும். எல்லா பாடல்லையும் கடைசி சொல்லு அல்லேன் எனலாமே வருதா இல்லையா? புத்தகத்தை பாருங்க. அல்லேன் எனலாமே வருதா? எல்லா பாடலையும் வருதா? பத்து பாடல்லையும் வருது. பத்தாவது பாடல்ல கடைசி வரியில முதல் சொல்லு என்ன சொல்றாரு? ஆரூரன் எம் பெருமார் கால். அது என்ன சொல்றாரு? சேர்த்து பாடும்பொழுது என்ன வரும்? ஆரூரன் எம் பெருமார் கால் அல்லேன் எனலாமே அப்படின்னு மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டா பொருள் புரியாது. மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டா பொருள் புரியாது. அதனாலதான் காரூர் புனல் இத்தனை முறை சொன்னதுக்கு காரணம் அதுதான். ஒரு ஒரு வரியா சொன்னோம்னா என்ன சொல்றோன்னு புரியும். இப்ப நான் சொல்றத உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுது, புரியுதா இல்லையா? நான் பேசுறது புரியுதா இல்லையா? சொல்ற சொல்லி ஏதாவது தவறா உங்க காதுல விழுதா, மாற்றி விழுதா? இல்ல இல்ல. அப்போ நீங்க சொல்லும் பொழுது அப்படிதான் இருக்கணும். அது உங்களுக்கு மட்டும் அப்படின்னு பொழுது நீங்க தனித்து பாடும் பொழுது உங்களுடைய அறிவுல உள்ள வரி அந்த சொல்லி சொல்லி சொல்லிக்கலாம். சேர்ந்து இசையா பாடும் பொழுது இப்ப நான் ஆரூரன் சொன்னா ஆரூரன் ஐம்பது பேர் சொல்றீங்க. என் பெருமார்கால் அப்படின்னா ஐம்பது பேர் சொல்றீங்க. அல்லேன் எனலாமே ஐம்பது பேரும் ஒருமித்த கருத்தோட சொல்லும் பொழுது அதனுடைய ஓசை என்ன ஆகும்? ஒரே மாதிரி தெரியும், ஒரு குரல் மாதிரி தெரியும். ஆண் பெண் வித்தியாசம் வராது. அந்த ஸ்ருதியில தான் நம்ம பாடுறோம் இப்போ. அதுக்கு தான் இந்த ஸ்ருதி வச்சிருக்கிறது. இது இல்லாம பாட முடியாது. இந்த ஸ்ருதி இல்லைன்னா இசை இல்லை. அதே போல தாளம் இல்லைன்னாலும் இசை இல்லை. அப்போ காரூர் புனல் எய்தி கரை கல்லி திரை கையால்.
காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையால். கரை கள்ளி திரை கையால். அந்த முழுசா சொல்லுங்க. இந்த பக்கம் யாராவது ஒருத்தர் கொஞ்சம் மாத்தி பாடுறீங்க. அடுத்த வரி. பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி. பாரூர் புகழ் எய்தி. அந்த முதல் சொல்லு காரூர் புனல், அந்த செய்தி அந்த சொல்லில் எடுத்தோம். இது அடுத்த வரி ஆ கொஞ்சம் உயர்த்தி பாரூர் புகழ் சொல்லுங்க. எய்தி திகழ் பன்மாமணி உந்தி. பாரூர் புகழ் பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி. நாளைக்கு ஏதாவது கச்சேரி இருக்கா உங்களுக்கு? யாருக்காவது பன்னிசை நிகழ்ச்சி ஏதாவது இருக்கா? சத்தத்தை மேலே உயர்த்தாமே பாடுறீங்களே, அதுக்காக கேட்டேன். பத்து நாளாக பாடி பாடி தான் தொண்டை கட்டி இருக்குது, அதனால் நானே உயர்த்தி பாடுறேன். நாளைக்கு எனக்கு நிகழ்ச்சி இருக்குது, நீங்கள் கீழேயே பாடுறீங்க, சமத்திலேயே பாடும்போது எனக்கு பயமாக இருக்குது. கொஞ்சம் உயர்த்தி சொல்லுங்க. பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி. உந்திலிருந்து வரணும் இந்த சொல், குரல் உந்திலிருந்து வரணும். மூச்சு விட முடியாது, கண்டிப்பாக தொண்டை கட்டிக்கும். அப்படி பாடினா கட்டினாலும் பரவாயில்ல, தாலி சாதி சூரணம் இருக்குது, எல்லாரும் கொடுக்குறேன், சாப்பிடுங்க, தொண்டை கட்டு போயிடும். ஆமாம், பாடுங்க. பாரூர் புகழ் அருமை. சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள்.
இல்ல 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 சீரூர் பெண்ணை கொஞ்சம் கீழே, சீரூர் பெண்ணை முதல் வரி சொன்ன பாருங்க. காரூர் பூனல், அது போல சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள் அல்லே எனலாமே. நல்லா கவனம் பாருங்க. ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள் அப்படி சொல்லி நிறுத்தணும். இதுல வந்து பெருமார்க்கால் அல்லேன்னு இருக்குது, அதை சேர்த்தும் படிக்கலாம். அப்படி சேர்த்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு தாளம் வராதுங்கிறதுனால தான் பிரிச்சு போட்டிருக்கிறாங்க. ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள், எம் பெருமார்க்கால் அல்ல, எம் பெருமார்க்கு ஆள் அப்படி சொல்லுங்க. ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள் அல்லேன் எனலாமே. நான் பல வகுப்புல சொன்னது உண்டுங்க. திருமுறையை நல்லா படித்து தெரிஞ்சுட்டீங்கன்னா நீங்க தனியா தமிழ் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. தமிழை போய் தனியா எனக்கு தமிழ் வரமாட்டேங்குது, எழுத்து இல்லு எள்ளு வேற இள்ளு மாற்றி போடுறேன் வரமாட்டேங்குதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு அடிப்படை திருமுறை படித்தா போதும். வேற எந்த நூலும் நீங்கள் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மற்ற நூல்களை சாதாரணமாக படிக்கலாம். திருமுறையை படிச்சீங்கன்னா எல்லா நூலையும் ரொம்ப எளிமையாக படிக்கலாம். அதுக்கு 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 ஆதாரம் இதில் இருக்குது. அந்த எழுத்து சரியாக உச்சரிக்கணும், அவ்வளோதான். அதனால தான் சொன்னேன் ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள் அல்லேன் எனலாமே. அதில் பதில் அதுலேயும் கேள்வி இருக்கு. மீண்டும் சொல்லுங்க. காரூர் பூனல், எந்த பாட்டுனே சந்தேகமா? காரூர் பூனல் எய்தி கரைக்கல்லி திரை கையால். மறந்துடுறீங்களே முதல்ல இருந்து.
அவ்வளோதாங்க. ஏழாம் திரு முதல் பாடல் நிறைவு. இரண்டாவது பாடல் திரு எதிர்கொள்பாடியில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருள் செய்த திருப்பதிகம். கானாட்டு முள்ளூர் செல்லும் வழியில் எதிர்கொள்பாடியை சென்று வணங்கி மகிழ்ந்த நம்பி ஆரூரர் அருள் செய்த திருப்பதிகம் ஏழாம் திருமுறை.